கூப்பிட்டேன்.
இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு சித்திரை 3ஆம் தேதியா? ஆமாப்பா.
தை மாதம் 3ஆம் தேதி.
ஏ இன்னைக்கு சித்திரை 3.
ஏய், நான் கதைப்படி சொல்றேன்.
ஓ கதைப்படி தை 3.
இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
தை மாதம் 3ஆம் தேதி.
ஆமா.
எனது மகன் வெள்ளச்சாமிக்கு 5வது பிறந்த நாள் விழா.
ஆமா, கொண்டாடி இருந்தா.
கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது.
ஆமா.
என்னுடைய மகன் வெள்ளச்சாமிக்கு பரிசு கொடுக்க என்கிட்ட காசு இல்ல, நம்ம தங்கராசு கிட்டையும் காசு இல்லையா?
ஆமா ஆமா.
உன்கிட்டயாச்சும் காசு இருக்கா?
இரு வரேன்.
இருக்கணுமே. நிறைய நிறைய இருக்கு பாக்கெட்டுக்குள்ள.
அடே அப்பா, தொலாவது பார்த்தா ஏகப்பட்ட பணம் இருக்க மாட்டேன்.
என்கிட்டயும் இல்லை.
என்னது
நான் இருக்குமான தொலையை பார்த்தா இருந்தா தானே கொடுப்பேன்.
டேய் நண்பா, ஒரு ரூபா அட்வான்ஸ் வாங்குறது நீதான்.
நான் தான்.
அட்வான்ஸ் வாங்குற காசு பூரா உங்ககிட்ட தான் இருக்கணும்.
ஆமா.
ஆனா உன்கிட்ட இல்லைங்கிற காசெல்லாம் என்னடா ஒண்ணு?
நான் மட்டும் என்ன இழிச்ச வாயனா?
என்ன ஒண்ணு?
நீ மட்டும் குடிச்சுக்கிட்டே இருப்ப, நான் செவனு வீட்டுக்கு போவேனா?
ஐயா,
அது சரி.
நானும் குடிச்சேன்.
நீயுமா?
அப்புறம் புதுசா இப்போ ஒரு ஏற்பாடு ஒன்று பண்ணிருக்கல, அங்கதான்.
என்ன அது?
அடடே,
அங்க வேற காசு கொடுத்தேன், சரியா போச்சு.
அப்ப உனக்கிட்டையும் காசு இல்ல, எனக்கிட்டையும் காசு இல்ல.
ஆ
ஆனா என்னுடைய மகன் வெள்ளச்சாமிக்கு பிறந்த நாளுக்கு பரிசு வாங்கி கொடுக்க வேண்டும்.
ஆமா,
பரிசு வேண்டும் என்றால் இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடக்கின்றது.
ஆடுனோட காசு கொடுப்பாங்க.
உரங்காமட்டியில ஜல்லிக்கட்டு, அலங்காநல்லூர்லையும் ஜல்லிக்கட்டு.
ஆமா, விளம்பரப்படுத்தினாங்க. ஆமா, போலாம்,
ஜல்லிக்கட்டுக்கு செல்ல வேண்டும். வரக்கூடிய காளைகளை அடக்க வேண்டும்.
பிடிக்கிறோம்.
எப்பேற்பட்ட காளை அடக்கணும்?
அது பரிசு நிறைய இருக்கு காலை.
அதிக பரிசுள்ள மாடா பிடிக்கிறோம். அங்க பரிசு கொடுப்பாங்கல்ல, பணம் காசு பரிசு எல்லாம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் கொண்டு வந்து என்னுடைய மகன் வெள்ளச்சாமிக்கு பிறந்த நாளுக்கு பரிசாக கொடுக்க வேண்டும்.
ஆமா. போலாமே, போலாம்.
புறப்படுவோமா? செல்ல வேண்டும் என்றால்
கோபி, நாங்க மாடு பிடிக்க போறோம்.
ஏ திருட்டு மாடா?
திருட்டு மாடா? எங்களை பார்த்தா திருட்டு மாடு பிடிக்கிற மாதிரி.
இல்லை, மாடு பிடிக்க போறேன்னு சொல்லுவான்.
உன்னை பார்த்தா தாயா திருட்டாடு தூக்குற மாதிரியா இருக்குது.
அப்படியா?
இடியா நாங்க பண்றீங்க.
அண்ணே சேதுபதி அண்ணே, இன்னைக்கு இந்த மாட்டை பிடிச்சா நமது இளைஞர்கள் சார்பாக
ஏப்பா. 7 bullet.
7 bullet இளைஞர்கள் சார்பாக ஒரு பவன் தங்க காசு, ஒரு பவன்.
ஒரு பவுனு.
ஆமா, மைசெட்டுக்கு சார்பாக ஒரு வெள்ளி காசு, எங்களுடைய சார்பாக ஸ்டீல் பீரோ.
ஏய்
மாட்டை பிடிக்கணும். மாட்டை பிடிச்சா அத்தனை பரிசு உங்களுக்கு தான்.
அப்படியா?
அப்படியா நண்பா?
ஆமா.
கேட்டியா பரிச?
ஆமா
ஒரு பவுன் தங்க காசு.
ஆமா.
விடக்கூடாது.
நம்ம பொட்டிக்காரர் பொட்டியை வந்து ஒரு வெள்ளி காசு கொடுக்க.
ஏ இசைக்குழு எல்லாம் சேர்ந்து,
வெள்ளிக்காசு
எசுக்குழு பூரா சேர்ந்து, இசைக்குழு பூரா சேர்ந்து நமக்கு காசு தராங்க.
இசைக்குழு எல்லாம். ஏய் மாட்டை பிடிய, இதை விட பெரிய பரிசு புல்லட்டு.
ஏய்
ஏய் ஏ புல்லட்டியா?
டுபு டுபு வண்டி.
ஆமா, மாட்டை பிடி.
சரி போலாம்,
நண்பா, புறப்பட வேண்டும்.
போலாமே.
எப்படி செல்ல வேண்டும்?
எப்படி போலாம்?
அடசக்காம்பட்டி நண்பா விட்டு மேடா விட்டு மேடா
விட்டு மேடா, விட்டு மேடா, விட்டு மேடா,
அடடா
பிடித்து
உறங்காமலே முத்துராசு போவோமாடா. அட ஓட்டமல்ல நண்பா பெருநடையா ஓடி வாடா நீ முத்துராசு. நண்பா முத்துராசு, உறங்காமட்டி வந்தா அங்க போறது
ஆமா, தொழுவு மூடி இருக்குது. தொழுவு
தொழுவுல மாட்டை பாத்தியா?
வாடிவாசலுக்குள்ள எல்லா மாடும் உள்ள கட்டி கிடக்குது.
எவ்வளவு காளைக்கு விடக்கூடாது.
ஐயோ வல்லா கொள்ளையா இருக்குது. இன்னைக்கு ஒரு காலைய கூட விடக்கூடாது.
அதிக பரிசுள்ள மாடா பிடிக்கிறோம். இப்பொழுது வரக்கூடிய மாடு எந்த ஊர் மாடு? மாட்டை பிடிச்சா என்ன பரிசுன்னு கேட்டு பாரு.
பாப்போம். இந்த ஏப்பா விளம்பரப்படுத்துவாங்கல்ல கேட்போம்.
ஏ இன்னைக்கு வந்திருக்கிற மாடு அரச பகவானார் மாடு, அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்.
அது போல.
ஏ அன்னைக்கு எனக்கு கேட்பது தெரியும். அருப்புக்கோட்டை திருப்புவனம்.
ஏ தம்பி நல்லா தெரிஞ்சுக்க. சேதுபதி.
ராமகால மாடு.
அப்படியா சேதுபதி,
ஆமா, அரசப்ப மாடு, சிவகங்கை மாவட்டம் அரசப்ப மாடு. மாட்டை பிடி.
நீ கவலைப்படாத. என் நண்பனுக்கு எவ்வளவு பெரிய மாடா இருந்தாலும் அடக்குவேன்.
அப்படியா? இந்த மாட்டை பிடியா பார்க்கலாம்.
பாப்போமா?
ஆமா,
நான்லாம் எத்தனை மாடு பிடிச்சவன், நான்லாம் புள்ளக்காரியே பிடிச்சவன்.
எத்தனை மாடு? அது சரி,
புள்ளக்காரி காரியம் புள்ளை கலந்த மாடு.
அப்படி கலந்த மாடு.
வா
சரி, இந்த மாட்டை பிடி, பிடிய பார்க்கலாம்.
பாப்பா.
மாடா மாடு பிடி வீரரா? பிடி மாட்டை.
நான் போகட்டுமா முன்னாடி, நீ போறியா?
நானா இதெல்லாம் என்ன பிசுக்கோத்து மாலை?
பிஸ்கோத் மாடு.
நான் ஒரு சுண்டு வரல தூக்கி அப்படி தூக்கி எறிஞ்சிருவேன்.
அட்ரஸ் அக்க
அப்புறம்
எனக்கு இருக்கக்கூடிய வீரம் உனக்கு இருக்குல்ல.
என் பழத்தை பார்த்திருக்கியா?
அது பார்த்தா அவ்வளவுதான். ஏய், நான் சொல்லல,
என் குச்ச பழத்தை பாருங்க. அந்த பழத்தை ஏன் குச்ச பழம்
அதான பார்த்தா.
எங்க நீ சென்று அடக்கி வா பாப்போம்.
இப்ப பாரு.
அடக்கிட்டு வா.
ஏய் மாடு பிடிக்க போறேன், மாடு பிடிக்க போறேன்.
ஏய், கை கொடுத்துட்டு போ.
ஏன் இலவச கை விட்ட மாதிரி
என்ன நீ வேணா நான் ஆனாச்சி.
முகரைய பாரு.
அண்ணே சரி சரி, மாட்டை பிடி, பரிசப்புறம் வாங்கி.
சரிப்பட்டு வராது. நான் போய் பிடிக்கிறேன். மாடுபடி அண்ணனா வீரனடா வீரனடா நாதா சோழன்.
மாட்டை பிடி, மாடா மாடு பிடி வீரரா? அடடா, ஆஹா ஆஹா, அரசப்ப மாடு, மாட்டை பிடி. மாடு கிட்டேவே குத்துது.
ஏ இந்த மாடு நம்ம முட்டை வருது.
மாடுன்னா முட்டைத்தாங்க.
ஏயா முட்டை வராம முத்தமா கொடுக்கும். எனக்கு முட்டை மாடை பிடிக்காது.
அது சரி,
நான் பசு மாடுனா நிறைய பிடிப்பேன்.
அப்படியா?
அன்னைக்கெல்லாம் பிடிச்சிட்டு மேய்ச்சல்ல, அதெல்லாம் முட்டை வரல.
டேய் டேய், ஜல்லிக்கட்டுல முற்ற மாட்டத்தான் விடுவாங்க நண்பா.
முட்டை மாட்டையெல்லாம் இனிமேல் விட வேணாம்.
அருமை அருமை.
சொல்லு, நாம பிடிக்கிறதா இல்லையா?
ஏண்டா நீ பிடிக்கிறங்கிறதுக்காக ஜல்லிக்கட்டுல முற்ற மாடு விடக்கூடாதா?
பசு மாடா கொண்டு வந்து விட்டா நான் பாட்டுக்கு பிடிச்சிக்கிட்டே இருப்பேனா இல்லையா? என்ன மாடு விடுறாங்க, முற்ற மாடா?
ஆமா.
டேய் டேய், ஜல்லிக்கட்டுன்னு நடந்தாங்க காளை மாடு முற்ற மாட்டை தாண்டா விடுவாங்க.
அப்படியா?
அம்மா
அப்ப நீ முன்னாடி போய் புடி, நான் பின்னாடி பிடிக்கிறேன்.
விடக்கூடாது. இன்றைக்கு இந்த சேதுபதியா இந்த அரசப்பனுடைய காளையான்னு பாக்குறான்.
பார்க்கணும், போனாமே.
புறப்படுவோமா? அட மாடு மூடு வீரனையா நானு மயிலக்காலே சூரனையா
மாடு ஓடி வீரநடநாதா மயிலக்கால சூரநடா.
போடையிலே இந்த காளையாவோட
மாட்டப்படி அருமை அருமை அருமை.
பாரு தொட்ட பாரு.
ஆஹா, ஏ துண்டா போட்டு கட்டு குடலை ரத்த மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் பரிசு பெறக்கூடியா. அட துண்டா போட்டு கட்டியா ரத்தக்கு.
துள்ளக்கூடிய என் நண்பனுக்கு ஊத்துதியா ரத்தம்.
அட துண்டா போட்டு கட்டியா.
நண்பா நண்பா முத்துராசு, நண்பா நண்பா முத்துராசு,
நண்பனுக்கு ரத்தம் வேற வெளியில போகுது.
துண்டு பத்தலையா?
முத்து நண்பா நண்பா நண்பா
அடுப்புக்கு பத்தலையா?
சீனாவுக்கு
முத்துராசு, இந்த மாடு என்னை முட்டி விட்டதடா முத்துராசு.
சொன்ன கேட்டியா
இப்பொழுது வந்த காலை என்ன முட்டி விட்டதே, என்னுடைய உயிர் பிரிந்து விடும் போல் தெரிகின்றதா நண்பா முத்துராசு.
நண்பா? அப்படி சொல்லாது.
நண்பா, எந்த ஒரு ஜல்லிக்கட்டிலே சேதுபதி வருகிறார் என்று தெரிஞ்சால் முன் வைக்கக்கூடிய காலை பின் வைத்து ஓடிவிடும் காளையாகப்பட்டது. ஆனால் இப்பொழுது வந்த காலை என்ன முட்டிவிட்டதே, என்ன சோதனை எடா நண்பா முத்துராசி. இப்பொழுது உன்னை விட்டு நான் பிரிய போகின்றனே, என்னுடைய மனைவி மகனை விட்டு பிரிய போகின்றனே நண்பா முத்துராசு. சின்னஞ்சிறு வயது முதல் இன்று வரை நாம் இருவரும் ஒருவரை ஒட்டு ஒருவர் பிரிந்ததே கிடையாது. ஆனால் இப்பொழுது நான் மட்டும் சாக போறேனே, நீ என் கூட வந்துரு நண்பா.
அப்ப என்ன சாக சொல்றியா? ஐயா நான் தானா விதி வந்து சாகணும்லே இப்படி விதிப்பட்டு சாகிற மாதிரி இருக்குது.
நண்பா முத்துராசி, நண்பா, இப்பொழுது எனக்கு ஒரு சத்தியம் கொடுக்க வேண்டும் நண்பா முத்துராசி. அதாவது நான் மாடு முட்டித்தான் இருந்தேன் என்ற செய்தியை என்னுடைய மகன் வெள்ளச்சாமி கேட்டால் அவன் கோழையாக வாழ்ந்து விடுவான். ஆகினாலே என்னுடைய மகன் வெள்ளச்சாமி எனது தந்தை சேதுபதி எங்கே என்று கேட்டால், உனது தந்தை சேதுபதி உன்னை வளர்ப்பதற்காக வெளிநாடு சென்று விட்டார், என்றாவது ஒரு நாள் வருவார் என்று பொய்யான வார்த்தையை சொல்லி சிறப்பான வீரனாக வளர்க்க வேண்டும் நண்பா. எப்படி வீரனாக வளர்க்க வேண்டும் தெரியுமா? எனக்கு தெரிந்த ஆட்டமெல்லாம் உனக்கு தெரியும். எனக்கு தெரிந்த
அத்தனை ஆட்டமும் பித்தாட்டம் முதற்கொண்டு எனக்கு எல்லாம் தெரியும். அன்னைக்கு பித்தலாட்டம் ஆடல.
முத்துராசு, எனக்கு தெரிந்த ஆட்டம் பாட்டங்கள் அனைத்து உனக்கு தெரியும். உனக்கு தெரிந்த ஆட்டங்களை எனது மகன் வெள்ளச்சாமிக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். என்னைக்கு எனது மகன் வெள்ளச்சாமி இந்த மதுரை மாவட்டத்தில் ஆட்டம் ஆட்டத்தில் சிறந்த வீரனாக, மாடு பிடிப்பதில் சிறந்த வீரனாக, வேட்டையில சிறந்த வீரனாக எப்பொழுது வாழ்ந்து வருகின்றானோ அப்பொழுதா என்னுடைய ஆத்மா சாந்தியடைய நண்பா முத்துராசு. எனக்கு சத்தியம் கொடுப்பாயா?
சத்தியமா அப்படியே செய்யறேன்,
எந்த ஒரு காரணத்துக்கு மாடு முட்டிதான் இருந்தேன் என்ற செய்தியை சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன் நண்பா.
ஆனா உனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கடா நண்பா.
எப்பொழுது பார்த்தாலும் போதையிலே இருப்பியே,
காரணம் வேற உன் கூட சேர்ந்தனே சும்மா இருப்பனா?
தண்ணியை போட்டு உளறிட மாட்டியே.
சத்தியமா வளர மாட்டேன் நண்பா.
நண்பா முத்துராசு, இந்த உலகத்துல ஒரு கணவன் மனைவி இருந்து ஒரு குழந்தையை வளர்ப்பதே கஷ்ட காலம் ஆகிவிட்டதே நண்பா.
நண்பா
ஆனால் இப்பொழுது எனது மனைவி செம்பாயி நான் இறந்த பின்பு எனது மகன் வெள்ளச்சாமியை வளர்ப்பதற்காக இந்த உலகத்துல என்னவெல்லாம் கஷ்டப்பட போறா, எவ்வளவு ஒரு அவச்சொல்லுக்கு ஆளாக போறான்னு தெரியலையேடா நண்பா.
நண்பா நண்பா கவலை வேண்டாம் நண்பா, நான் கூடவே இருந்து பார்ப்பேன்.
முத்துராசு, ஒரு அண்ணனுக்கு அண்ணனாக, எனக்கு நண்பனாக எப்படி இருந்தையோ அது போல எனது மகன் வெள்ளச்சாமிக்கு நண்பனாக.
கண்டிப்பா. ஆமா, நண்பனா மட்டும் இல்ல நண்பா, தகப்பன் இல்லாத குறைய இல்லாம உன் மயனை வளர்ப்பேன்.
நண்பா முத்துராசு, அப்படியா நண்பா முத்துராசு, சிறப்பாக வளர்க்க வேண்டும்டா.
நண்பா அப்படியே நண்பா.
ஆனால் நான் இறந்து விட்டால் எனக்கு செய்யக்கூடிய ஈம காரியங்களை நீதான் நடத்த வேண்டும்.
கண்டிப்பா நானே செய்யறேன்
என்னை வீட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டாம். இங்கே ஏதாவது ஒரு ஆற்றங்கரையில் வைத்து எனக்கு செய்யக்கூடிய ஈம காரியங்களை நடத்த வேண்டும் நண்பா முத்துராசு.
நண்பா. அனாதியாவா?
நண்பா உன்னை நண்பா முத்துராசு,
ஆமா, வீட்டுக்கு எடுத்துட்டு போனா வெள்ளச்சாமி பாத்துருவேன். உன் வீட்டுக்காரம்மாவுக்கு தெரிஞ்சிடும்.
நண்பா உன்னை நம்பிதான் இருக்கின்றேனடா.
நீ கவலையப்படாத நண்பா.
எனது மனைவியமும் மகன் வெள்ளச்சாமியை சிறப்பாக பார்த்துக் கொள்ள வேண்டுமடா நண்பா.
நண்பா பிரியாம இருந்தம்மா, அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பிரியாம நான் பாத்துக்கிறேன்.
நண்பா அப்படியே ஆகட்டுமடா நண்பா முத்துராசு. இப்பொழுது என்ன ஒரு சோதனை பார்த்தாயா?
நண்பா
என்னை என்னுடைய உயிர் பிரிய போகின்றதடா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது முன்னே, இது தானாக வளர்ந்த மரம் பாரும்மா.
இந்த மாதிரி கொஞ்சம் வா. ஒரு தாய் யாரு தந்தை யாரு கூறம்மா,
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது முன்னே, இது தானாக
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவனு நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நரி ஒருத்தனுக்கே சொந்தம் இல்லை அம்மா,
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமில்ல சும்மா.
ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணு, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
இது தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் தந்தான், தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்டா.
வாலிபத்த கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் தந்தா, தாலிபத்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் தந்தான், தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்டா. நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது,
நம்மை சமக்க பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. அதனால வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது.
நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுமக்கிற ஊத்துக்கு பக்கம்
யாரோ வச்சு
இது நம்பி இருக்குது மண்ணே,
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஒரு தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
நண்பா நண்பா
முத்துராசு, தண்ணீர் தாகமாக இருக்கின்றதடா, எங்காவது சென்று அது சீக்கிரமாக தண்ணீர் கொண்டு வா.
இந்த எடுத்துட்டு வரேன் நண்பா.
தண்ணீருமே நண்பா தவிக்குதடா, தாகங்களும் மேலா ஆகுதடா, தாகங்களும் மேலா ஆகுதடா.
தண்ணீரிலே இப்போ தவிக்குதடா, தாகங்களும் நண்பா ஆகுதடா, தாகங்களும் இப்போ ஆகுதடா.
ஆடா நாவோடு மாறி போகுதடா, நல்ல குரலுமே மங்குதடா, நல்ல குரலுமே மங்குதடா.
நாவுதலும் மாறி போகுதடா நண்பா, புராணுமே மங்குதடா, நல்ல புராணுமே மங்குதடா.
நண்பா கண்களும் மேலா சேர்க்குதடா, கால்களுமே இப்ப நோகுதடா, கால்களுமே இப்ப நோகுதடா.